பொறுத்த வரைக்கும் இது தவறான ஒன்று இதாக போயிடும். இதுல முன்னாடி செஞ்சதுக்கு பின்னாடியும் கனெக்ஷன் இருக்கு, சும்மா கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு படிப்பினை இருக்கு. அதான் சொன்னல, முஆவியாவுடைய படை முடிஞ்சிருச்சு, அந்த டீம் என்னாச்சு, அந்த போர் முடிஞ்சிருச்சு, இனி போரில் யாராவது சேர போறோமா முஆவியாவோட டீம்ல? ஒரு ஒரு அறிஞர்கிட்ட போய் கேட்குறாங்களாம் என்னன்ட்டு, நீங்கள் அந்த காலத்தில் வாழ்ந்திருந்தால் முஆவியாவுடைய படையில் இருந்திருப்பீங்களா இல்லை அலியுடைய படையில் இருந்திருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது, தெரியலங்க, ரொம்ப வெரி டிஃபிகல்ட் கொஸ்டின் இது, எட்டு கால் பூச்சி எத்தனை காலுக்கு கொஸ்டின் இது, என்ன இதுல எந்த பக்கம் நிற்கணும் ரசூலா தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க, அலியும் சத்தியத்துலன்ட்டு. இதுல வந்து எந்த பக்கம் நிற்போம்னா இது ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டின், இதுக்கு பதிலே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு அறிஞர் சொன்னதா இவங்க சொல்றாங்க. இது அப்படி கிடையாது, இன்ற காலத்திலும் இன்னைக்கும் அந்த போர் இன்னும் முடியல, முஆவியாவுடைய போரும் அலியுடைய போரும் இன்னும் முடியல, இன்னைக்கும் முஆவியாவுடைய படை தொடர்ந்துட்டு தான் இருக்கு, இன்னைக்கும் அலியுடைய படை தொடர்ந்துட்டு இருக்கு, இன்னைக்கும் இந்த அணியில நம்ம சேர முடியும், இன்னைக்கும் இந்த அணியில நம்ம சேர முடியும். அந்த காலத்தோட அது முடிஞ்சு போன கதை கிடையாது. அதுதான் ALLAH quran ல சொல்றான் ஒரு இடத்துல, எப்படின்னு பாருங்க, உங்களுக்கு அருளப்பட்டு யூதர்களை பார்த்து தாவா செய்றாங்க ரசூல்லா, இது மாதிரி வந்து quran ஐ வந்து தாவா ஏத்துக்குங்க, ALLAH ALLAH வில் ALLAH விடமிருந்து இதுவும் அருளப்பட்டது, தௌராத் இஞ்சில் மாதிரி இதுவும் அருளப்பட்டது ஏத்துக்குங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன பேசுறாங்க, உங்களுக்கு அருளப்பட்டதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்களுக்கு அருளப்பட்டதை நாங்கள் ஏற்றுக்க. இன்னைக்கு இந்த ஃபிர்கா இப்படிதான் ஆயிடுச்சு. ஹதீஸ் quran ஹதீஸ் தான் மார்க்கம், நீங்கள் சொல்கிற ஹதீஸ்லாம் மார்க்கம் கிடையாது, நாங்கள் சொல்கிற ஹதீஸ் தான் எங்களுக்கு மார்க்கம், உங்கள் ஹதீஸ் நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு அந்த ஹதீஸ் இப்படி தான் ஆகிப்போச்சு ஸ்டாண்டு. எவனும் எவனும் காது கொடுத்தெல்லாம் கேட்கறது இல்லை, எங்களுக்கு இறக்கப்பட்டதையே நாங்கள் நம்புவோம், எங்கள் மதரசால் இறக்கப்பட்டதையே நாங்கள் நம்புவோம், உங்கள் மதரசால் இறக்கப்பட்டதை நீங்கள் நம்பிக்கங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த ஸ்டாண்டில் அவங்க போகிறதுனால இந்த இடத்துல ALLAH சொல்கிறான், இது சொல்லிட்டு சொல்கிறான், அப்படி நீங்கள் உண்மையால உண்மையிலேயே உங்களுக்கு அருளப்பட்டதின் அருளப்பட்டவற்றின் மீது நீங்கள் உண்மையிலேயே நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்திருந்தால், நீங்கள் இப்படி டயலாக் அடிக்கிறீங்களா, இது உண்மையிலே நீங்கள் ஒழுக்கமாக இருந்தா இதற்கு முன் ALLAHவின் நபிமார்களை ஏன் கொலை செய்தீர்கள் என்று கேட்பீர்கள். நபிமார்களை ஏன்டா நீங்க கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ALLAH கேட்கறான். யாரை பார்த்து கேட்க சொல்றான் இது? யாரை யார்கிட்ட சொல்றான் கேட்பீராகன்ட்டு? ரசூல்லாவை பார்த்து சொல்றான். என்ன சொல்றான்? போய் யூதர்களை பார்த்து கேளுங்கன்னா. இப்போ மதீனால இருந்த யூதர்கள் எத்தனை நபிமார்களை கொன்னாங்க? ஐநூறு வருஷமா நபிமார்கள் யாராவது வந்தாங்களா ஈசா நபிக்கு அப்புறம்? அப்போ அவங்க கிட்ட போய் ஏங்க நபிமார்களை கொன்னீங்கன்னு ரசூலா கேட்டா அவன் ஒரே கேள்வி என்ன சொல்லுவான்? நான் எங்கெங்க கொன்னம்மா, ஏங்க கொன்னீங்கம்மா, என்ன விஷயம்? அப்போ முன்னோர்களுடைய அந்த செயலை ஒருத்தன் சரி கண்டா அந்த கொலையில இவனுக்கும் பங்கு. அப்ப அதை நீ பிரிச்சு பேசினியா வாழ்க்கையில என்னைக்காவது? அவர்கள் செய்த செயல்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை நீ பேசிருக்கியா? பேசல இல்ல, வக்காலத்து வாங்கிட்டு இல்ல, அப்ப நீயும் அந்த டீம்ல சேர்ந்துக்கோ, ஜாயிண்ட் ஆயிட்டா. இப்போ இன்னைக்கும் முஆவியா அவர்கள் செய்தது சரின்னு யாரெல்லாம் பேசுறாங்களோ முஆவியா பக்கம் தான் பிரிங்க, இன்னைக்கும் பிரிங்க. அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருந்திருந்தா எந்த படையில இருந்திருப்போம்? கண்டிப்பா முஆவியா ஆதரிக்கக்கூடியவர்கள் முஆவியாவுடைய படையில தான் இருந்திருப்பீர்கள், அலிலியனை ஆதரிக்கக்கூடியவர்கள் அலிலியனுடைய படையில தான் இருந்திருப்போம். இன்னைக்கு நாங்க எதை சரிங்கிறோமோ அன்னைக்கும் அதை தான் சொல்லியிருப்போம். இன்னைக்கு இந்த பக்கம் புத்தகத்தை வச்சு சொல்றோம்ல, நிஜத்துல இருந்தாலும் அதான் சொல்லியிருப்போம், புக்கை வச்சுட்டு அதான் சொல்லியிருப்போம். பாக்குறோம் இவர் என்ன சொல்றாருன்னு பாக்குறோம், அவர் என்ன சொல்றாருன்னு பாக்குறோம், இது சரின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க, அப்ப ஈஸியா செலக்ட் பண்ணிட்டு போயிடலாம். அப்போ இந்த இடத்துல இப்ப இந்த போர் இன்னும் முடியல, கர்பலா இன்னும் முடியல, இன்னும் ரெண்டு டீம் வந்துட்டு இருக்கு, ஹுசைனுடைய டீம் வந்துட்டு இருக்கு, யசீதுடைய டீமும் வந்துட்டு இருக்கு. நீங்க யசீது பக்கம் நில்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க யசீது பக்கமும் அவங்களுடைய அந்த அசாபு பக்கமும் நில்லுங்க, நாங்க இந்த பக்கம் நின்னுக்கிறோம்.
என்ன, நாங்க மறுமையில் எழுப்பப்படும் போது இந்த டீமோட நாங்க எந்திரிக்கிறோம், நீங்க அந்த டீமோட எந்திரிங்க, ALLAH தீர்ப்பளிப்பான். ரெண்டு டீம்ல எந்த டீம் சத்தியத்திலைங்கிறது உங்களுக்கு தான் கன்ஃபியூஸா இருக்குல்ல, எதுவும் புரியல இல்ல. நாங்க அலி கூட எந்திரிக்கிறோம், ஹுசைன் அலியா கூட எந்திரிக்கிறோம், ஹசன் அலியா கூட எந்திரிக்கிறோம், இப்னு அப்பாஸ் கூட எந்திரிக்கிறோம். நீங்க இந்த பக்கம் இருக்கக்கூடியவங்க கூட நீங்க எந்திரிங்க, அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது முடியல, முடிஞ்சு போன கதை கிடையாது. ALLAH சொல்றான்ல, என்ன சொல்றான்ல, இது சொல்ற ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி பதினெட்டாவது வசனத்துல சொல்லும்போது சொல்றான், இது லிங்க் இருக்குங்கிறான். ஏன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல அறுபத்தொன்னு ALLAH சொல்லும்போது என்ன சொல்றான், வறுமையும் இழிவும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டது. ஏன்னா நபிமார்களை கொன்றார்கள்ங்கிறான். நபிமார்களை கொன்றவன் வரலாற்றுல பின்னாடி வாழ்ந்தவன். மதீனால இருந்தவனுக்கு ஏன் வறுமையும் இழிவும் விதிக்கப்பட்டுச்சு? யூதர்களுக்கு ஏன் இப்ப இருந்த விதிக்கப்பட்டுச்சு? அந்த செயல் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் ஈசா நபி பார்த்து அவங்க என்ன சொல்றாங்க, இறை தூதர்னு ஏத்துக்கிறாங்களா? ஏத்துக்கல. அப்ப இவன் சிலுவையில ஏத்தி விட்டதுல இவனுங்களும் இன்னைக்கு அமெரிக்கால இருக்கிற இஸ்ரேல்ல இருக்கிற யூதனும் அன்னைக்கு பெத்லஹேம்ல இருந்த யூதனும் யாரு? ஒண்ணு. இவன் வேற அவன் வேற இல்ல. என்ன சொல்றான், ஈசா நபியே சிலுவையில இருந்தது சரின்னு பேசிட்டானா, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ரசூலாவை பார்த்துட்டு இவன் இவர் ரசூலா ஏத்துக்கல இல்ல, இன்னைக்கு இருக்கிறவனோ ரசூலா இருக்கும்போது லைவ்ல ஏத்துக்காதவனும் சமம் தான். அப்ப அதே மாதிரி தான் இந்த விஷயத்துல எது சரி தப்புன்னு முடிவு பண்ணலன்னு வைங்க, அல்லா இடத்துல நம்ம மாட்டுவோம். இது சும்மா கிடையாது. ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி பதினெட்டுல ALLAH சொல்றான், அவர்களின் இதயங்கள் யாரு, இவர்களுடைய இதயங்கள் அவர்களுடைய முன் சென்றவர்களுடைய இதயங்களை போலவே உள்ளன. அப்போ ஹார்ட்டும் ஹார்ட்டும் மேட்ச் ஆயிருச்சு, அதனால நீங்க ரெண்டு பேரும் ஒரே டீம் தாங்க. அப்ப இன்னைக்கு உங்களுக்கு யாருடைய ஹார்ட் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. இதனால வந்து நாம வந்து இன்னைக்கும் மாவீரன் அவர்களுடைய படைக்கு ஆள் சேர்ப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் அலிகளுடைய படையில ஆள் சேர்ப்பு நடந்துட்டு இருக்குது. இப்ப எந்த பக்கம் இருக்கணுங்கிறது ரசூலாவுடைய உபதேசத்தை வச்சு நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். ரசூலாவுடைய வழிகாட்டுதலும் இருக்கு, நாமளா எதுவுமே நம்ம மண்டையை போட்டு உடைக்க வேண்டியது இல்லைங்கிற இந்த இடத்துல முடிஞ்சு. கடைசியா என்ன விஷயம்னா, இப்படி அலி ரலியல்லாஹு ஏன் இவங்க சப்போர்ட் வாங்கன்னா மிகப்பெரிய ஒரு தௌஹீது காப்பாற்றுற ஒரு வேலை இருக்கு. என்னன்னா ஷியாக்கள் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மூணு போர்லயும் அலி ரலியல்லாஹு சத்தியத்துல இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் நாமளும் அதே சொன்னா என்ன ஆயிருவோம், ஷியாக்களுக்கு பூஸ்ட் ஆயிரும். ஷியாக்கள் என்ன ஆயிரும், காலர் தூக்கி விட்டுருவாங்க, பத்தியா இப்பயாவது வந்து இல்லை வலிக்குன்ட்டு. அப்போ ஷியாவை வந்து டேமேஜ் பண்றதுக்காக இதை வந்து மறைக்கிறாங்க இவங்க. இதுதான் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, நம்ம வந்து பார்ப்போம், நான் வந்து பயான் போடுவோம்ல, islam த்தை பத்தி சப்போர்ட் பண்ணி ஒன்று பேசுவேன். அதில் நமக்கு நமக்கு எதிர்க்கிறதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. அது இருக்கட்டும், ஒன்றும் அல்ஹம்துலில்லாஹ், அவங்க வேலை அவங்க செய்யட்டும். அதில் அந்த வீடியோ வரும் பாருங்க, இவன் இத்தனை நாள் பைத்தியக்காரத்தனமா நம்ம பேசிட்டு இருந்தான், இன்னைக்கு பாருங்க islam த்தை பற்றி சப்போர்ட் பண்றதுக்கு ஏதோ ஒன்று பேசியிருக்காங்க. அதுக்கும் கீழே கமெண்ட் வரும். என்ன வரும்னா, அது எதுக்குன்னா புகழ்றதுக்கு, புகழ் வாங்குறதுக்காக இவன் பேசுறான், அது எதுக்குன்னா இது பேசினா தான் நம்மளால நம்புவோம்னு பேசுவான். இதுக்கும் ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு இதுக்கும் இருக்கா, இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் இல்லையா? எப்படி சரி இந்த விஷயம் கரெக்ட் அப்படி கூட கிடையாதான். இதுலயும் எப்படியாவது, ஏன்னா இப்படி பேசினா நம்மளை சப்போர்ட் பண்ண என்ன ஆயிருமா, நம்மளை ஆதரிச்சுதான் ஆயிருமா. நிறைய பேர் அந்த சவுதியில சவுதியை எதிர்க்கக்கூடிய சிலர் இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம வீடியோ நம்ம பேசியிருக்கோம்ல, அந்த பேசின விஷயங்கள் சில போடும்போது இவனை எதுக்கும் கொண்டாந்து என் கூட சேர்த்தீங்கன்னா என்னை கூட வச்சுக்கிறது விரும்பலையா, யாரு என்னை கூட வச்சுக்கிறது விரும்பலையா, எங்க இவனோட கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டீங்க, இதெல்லாம் நமக்கு பிடிக்காது அப்படின்னு. அதுதான் இவங்களுக்கு என்னன்னா வெறும் இந்த உணர்ச்சிகள், இந்த இமேஜ் பார்க்கறது, வெட்டி இமேஜ்ல தான் நீங்க மார்க்கத்துல நரகத்துக்கு போயிட்டு இருக்கோம். எல்லாம் சொல்றான்ல quran ல பாருங்க, எல்லாம் சொல்றான், நேர்வழி இன்னதுன்னு தெரிவானதுக்கு பிறகு பொறாமையின் காரணமாக தவிர வேற எதுவும் அவர்கள் பிளவுபடலைங்கிறான். இந்த வைக்கவே கூடாது. இன்னைக்கு நம்மளை எதிர்க்கக்கூடிய சகோதரர்கள் மத்தியில நாம தோல்ல கழுத்து தோல்ல கை போடுறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. இந்த தயக்கம் நமக்கு வந்துருச்சுன்னா நாம அசத்திட்டு போயிடுவோம்.
யாரையுமே முழுசா நம்ம எதிர்க்கவும் கூடாது, யாரையுமே நம்ம ரொம்ப தலையில தூக்கி வச்சுக்க கூடாது. என்னைக்கா இருந்தா நமக்கு என்ன சத்தியம். அதனால தான் பாருங்க, வாழ்க்கை பூரா எதிர்த்து சண்டை போட்ட அபூ சுஃபியானை என்ன பண்ணிட்டாங்க, ரசூல்லா சேர்த்துக்கிட்டோம்னா சஹாபாக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? இதுதான் சஹாபாக்களுடைய முன்மாதிரி. இந்த வெறுப்பு காட்டினா வெறுப்பே காட்டுறது. இப்போ ஷியா திருந்திட்டான்னு வச்சுங்க, இவங்க ஜீரணம் பண்ணிக்க மாட்டாங்க. யாரு இவங்க? அதுதான் ALLAH quran ல ஒரு இடத்துல கூட சொல்லுவான் பாரு, சொர்க்கத்துல என்ன சொல்லுவான், அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய குரோதங்களை நாம் நீக்குவோங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? பூமியில இருக்கும்போது செம்ம கான்ல இருந்துக்கிறான் ஒருத்தனுக்கு ஒருத்தன், ஒரே ஃபிர்கா கிடையாது, ஒரே ஃபிர்கானா பாச பிணைப்பு தானே இருக்கும். இவன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் கடுப்புல செஞ்சுட்டு இருந்துக்கிறான் ரோட்ல, ஆனா சொர்க்கத்துல ஜாயின் ஆயிட்டான். அப்ப அங்க பார்க்கும்போது இவன் செம்ம மூடாயிட்டாரு, இந்த நாயெல்லாம் எங்கடா சொர்க்கத்துல வந்திருக்குது, இது எங்க இங்க தெரியுது, இல்ல சும்மா இங்க கெஸ்டா வந்திருப்பானா, இல்ல சும்மா ஒரு விசிட் வந்துட்டு மறுபடியும் நரகத்துல தூக்கி போய் இப்படிதான் பார்ப்பான். அதுக்கு ALLAH என்ன சொல்றான், அவருடைய உள்ளங்கள்ல இருந்த அந்த குரோதத்தை நான் நீக்கிடுவேன். அங்க பாப்பான், பார்த்துட்டு இவனுக்கு எதிராக தான் நம்ம போஸ்ட் போட்டோம், இவன் எங்க இங்க வந்தான் அப்படின்னு சொல்லி. நம்மள அது அல்லாப்பா நம்மளும் ஆசைப்படுறோம், நீங்களும் எல்லாருக்குமே அது ஆசை இருக்கு. இது நான் என்னை சொல்லிக்கிறேன் உங்களை சொல்லிக்கிறேன்னு நினைச்சுக்காதீங்க. மொத்தத்துல ஆப்போசிட் ஆப்போசிட் குரூப் அங்க வருங்கிறான். அந்த உள்ளங்கள்ல குரோதங்களை வச்சுட்டு இருக்கிற குரூப் சொர்க்கத்துல ஒண்ணா இருக்கும். அப்ப அந்த பழைய ஸ்டோரியெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா சொர்க்கம் நரகமா போயிடும். அங்க இருந்து அந்த வாட்ஸ்அப் சாட் கண்டினியூ பண்ணிடுவான், இன்னும் அந்த கேள்விக்கு பதில் வரவில்லைமா. அந்த இடத்துல அதுல ALLAH என்ன பண்றான், அதை நீக்கிடுவோம், அதை மறந்து உங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில் அந்த விருப்பு வெறுப்பு நம்ம பார்க்க கூடாது. இப்ப இந்த இடத்துல அலி ரலியல்லாஹு அவர்கள் சத்தியத்துல அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணணும், ஓப்பனா உடைச்சு போட்டு போயிடணும். மற்ற செயல்கள் ஷியாக்கள் பேசுறாங்களா அதுல இருந்து நம்ம விலகிக்கணும். அதுதான் நம்மளும் சொல்றோம். ஷியாக்கள் வந்து சஹாபாக்களை திட்டுறாங்க, அதுல நம்ம உடன்படக்கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை திட்டுறாங்க, அதுல நம்ம உடன்படக்கூடாது. ஷியாக்களுடைய மற்ற சடங்குகள், அந்த நெஞ்சு நெஞ்சு அடிச்சு, அது எல்லாமே தவறு, அது எல்லாமே தவறு. ஆனா என்ன சொல்றோம், அவர்களை வந்து காஃபிர் ஃபத்வா கொடுக்காதீங்க, இது பண்ணாதீங்க, செய்தியை செய்தியை பாருங்க. அவர்களையும் அதுதான் சொல்றோம். அஞ்சாவது அத்தியாயத்துல ALLAH சொல்றான் எட்டாவது வசனத்துல, மூமின்களே நீதியை நிலைநாட்டுவதற்காக ALLAHவுக்கு நீங்கள் உறுதியான சாட்சியாளர்களாக ஆகிவிடுங்கள். நீதி நிலைநாட்டுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ALLAHவுக்கு சாட்சியாளராக ஆகிருங்க. எந்த ஒரு கூட்டத்தார் மீதும் நீங்கள் கொண்டுள்ள வெறுப்பு நீதி செலுத்தாமல் இருக்குமாறு உங்களை ஆக்கிட வேண்டாம். ஒரு குரூப் மேல வர்ற காழ்ப்புணர்ச்சியை போய் நீதிக்கு எதிராக உங்களை கொண்டு போய் நிறுத்துற அளவுக்கு நீங்க தரம் தாழ்ந்து போயிடாதீங்க. இன்னைக்கு அதுதான் நடக்குது. இன்னைக்கு அது பாருங்க, டிஎன்டிஜேல இருந்து வெளியே வர்ற வரைக்கும் டிஎன்டிஜே விட சூப்பர் ஜமாத் இல்லைன்னாங்க. இன்னைக்கு அந்த ஒரு பொருளாதார குற்றச்சாட்டு தான் ஏதோ ஒன்று வைக்கிறாங்கன்னு வைங்க. ஆனா என்னங்கிறாங்க, ஒட்டுமொத்தமா வழிகேடுங்கிறாங்க டிஎன்டிஜே. இத்தனைக்கு போன வாரம் ரெண்டு பேரும் ஒரே ஜமாத்துல இருந்திருப்பான். இப்போ வரைக்கும் அங்க அங்க போன வாரம் என்ன தாவா நடந்துச்சோ அதே தாவா தான் நடந்துட்டு இருக்கும். ஆனா டிஎன்டிஜே போகக்கூடாது, பணம் கொடுக்கக்கூடாது, ஸ்டாண்ட் என்ன ஆயிருது மாறிடுது. இந்த நீதி செலுத்துறது தவறிடுறாங்க. எல்லாத்தோட மேல கொண்டு வந்து எதை வச்சிடறாங்க, வெறுப்பு. இந்த இன்னைக்கு நடக்கிறது மார்க்கத்துல நடக்கிறது என்ன, வெறுப்பு பிரச்சாரம் தான். எதை பேசுங்க பாருங்க, ஷியா கெட்டவன் ஷியா கெட்டவன், நீ நீ மார்க்கத்தை பேசுற அதெல்லாம் கிடையாது, ஷியா வழி கெட்டவன்னு சொல்லு, ஷியா வழி கெட்டவன்னு சொன்னா தான் நான் ஒத்துக்குவேன் அப்படிங்க. இத்தனைக்கு ஷியா இங்க இங்க தாவா எவனா செய்யறான ஷியா, இந்த சவுதியிலேயாவது ஷியாக்களுடைய தாக்கம் இருக்கு, நாற்பது பர்சன்ட் பேர் நெருக்கமா இருக்காங்க. எங்க ஷியாக்கள் சவுதியில இருக்கான். அவன் அங்க அவனுடைய அஜெண்டாவுக்காக அவன் பேசுறான். இவன் அங்க போய் இவங்க போய் மதரசால போய் படிச்சுட்டு வந்துட்டு அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு பேச வேண்டிய இடத்துல இருந்து இங்க பேசுறது. இங்க எந்த ஷியா தாவா நடக்குது தமிழ்ல? எனக்கு தெரிஞ்சு ஷியா நோட்டீஸ் வாழ்க்கையில நான் ஒண்ணு கூட பார்க்கல.
தமிழ்ல ஒரு ஷியா பயான் இது வரைக்கும் கேட்கல. ஷியாக்கள் இருந்து காப்பாத்துறாங்க. இருந்தா தானே கொரோனா வைரஸ் காப்பாத்துற மாதிரி ஆயிப்போச்சு. இருந்தா தானே காப்பாத்துவாங்க. எங்க இருக்கான் ஷியா? ஷியா ஆபத்தாங்க தமிழ்நாட்டுல எங்க இருக்காங்க? இல்லாத ஒரு கூட்டத்துக்கு எதிராக களம் கட்டி நீங்கள் ஷியாக்களை வக்காலத்து இருந்த எவனே தெரியல, யாரு பெத்த பிள்ளையோ அவனை நான் போய் வக்காலத்து ஏன்டா வாங்குறேன் அப்படி கொண்டு போய் வக்காலத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. நீதியா நீதி செலுத்தாமல் இருக்குமாறு உங்களை ஆக்கிட வேண்டாம், நீதி செலுத்துங்கள், இதுவே இரையச்சமாகும். நீதி செலுத்துங்க, இதுக்கு பேர் தான் தக்வா. ALLAH சொல்றான், நமக்கு பிடிக்கலன்னா வெறுப்பா இருந்தாலும் உண்மைன்னு தெரிஞ்சா அதை பேசணும். அது சொல்றான் ALLAH, ALLAHவுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனா. ALLAH பார்த்துட்டு இருக்கான், நம்ம என்னென்ன கூத்து பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாத்தையுமே ALLAH பார்த்துட்டு இருக்கான். அப்ப அந்த அடிப்படையில் இப்போ வரக்கூடிய அந்த வரலாற்று சம்பவங்கள் அது இனிப்பா இருந்தாலும் பார்த்து தான் ஆகணும், அது கசப்பா இருந்தாலும் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அது உண்மையா பொய்யான்னு மட்டும் பார்ப்போம். அறிவிப்பாளர் தொடர பார்ப்போம், சரியான கிதாபில் வந்திருக்கான்னு பார்ப்போம், அந்த செய்திகள் உண்மையான்னு மட்டும் பார்ப்போம். மற்றபடி வந்து இது வந்து விமர்சனத்தில் வரும் அது இதுங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே அது தவறான விஷயம். இது போதுமான ஒரு விளக்கம் வந்து இதுக்கு சஹாபாக்கள் விஷயத்தில் எப்படி நம்ம நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி ALLAH நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மன்னராட்சி வந்து தவறுன்னு சொல்லியாச்சு. அப்போ மன்னராட்சி வந்து தவறுன்னு சொன்னால் என்ன பண்ணி ஆகணும்? இவங்களால உடைக்க முடியாது. ரசூல்லா மன்னர் கிடையாது. quran ல எங்கேயுமே வந்து மன்னராட்சி முறைக்கு வந்து சப்போர்ட் கிடையாது. அதே மாதிரி ஹதீஸ்ல எங்கேயுமே மன்னராட்சி முறைக்கு சப்போர்ட் கிடையாது. நாலு கலீஃபாக்களுடைய இதுலேயும் மன்னராட்சிக்கு சப்போர்ட் கிடையாது. சரி, இங்கெல்லாம் சுன்னத்து இல்லை, அப்போ அது வழிகேடுன்னு சொன்னால் நில்லு, எங்ககிட்ட இன்னொன்று ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டாந்து இவரை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க. அப்போ ஒட்டுமொத்த கட்டடமும் இவர் மேலே தான் இப்படி நிற்குது. அப்போ இந்த மன்னராட்சி வந்து நாம ஏன் டச் பண்ணுறோம் அப்படின்னா, islam வந்து ஒரு நேர்மையான ஆட்சி முறையை பேசுது அப்படின்னா அப்போ இஸ்லாத்துடைய சரியான ஆட்சி முறை எது, தவறான ஆட்சி முறை எதுன்னு பிரிக்க வேண்டியது வருது. ஏன்னா இந்த மன்னராட்சி islam இதையும் அங்கீகரிக்குது அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வழிகட்ட எல்லா சிஸ்டமும் என்ன ஆயிரும், நம்ம சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிரும். நம்ம அந்த சிஸ்டத்தை உடைக்கணும்னா மன்னராட்சி உடைக்கணும், மன்னராட்சி உடைக்கணும்னா இந்த செயல்கள் தவறுன்னு சொல்லி ஆகணும். அப்போ அதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்தை தாங்கி நிற்கக்கூடிய தூணா யார் ஆயிடுறாரு, மாவீரலியானோ ஆயிடுறாங்க. அப்போ இந்த தூணை இது தட்டி விட்டோம்னா இது தலசலன்னு விழுந்துரும். அப்போ எல்லாருடைய பிஸ்னஸும் இந்த ஒரு தூணில் நின்றுட்டு இருக்கு. இந்த ஒரு பில்லரை டச் பண்ணோம்னா ஒட்டுமொத்தமாக அதுதான் ரசூலா சொன்னாங்க, ஒரு சமூக சமுதாயத்துடைய ஒட்டகத்து மாதிரி அலி ரலியல்லாஹு அவர் மரணிச்சா வேலை முடிஞ்சது, அவர் மவுத்தாயிட்டாருன்னா இந்த சமுதாயம் வந்து டேமேஜ் ஆச்சு. இன்னைக்கு அப்படி தானே ஆச்சு. எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு ஆளோட இமேஜை பார்க்கறதுக்கு போய் இஸ்லாத்தை குழி தோண்டி போச்சாச்சு. இல்லை, அது அந்த இடத்துல வரும்போது சரியாக போயிடும், இப்போ சொல்லக்கூடாது அது. அது வரைக்கும் அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா, கர்பலா மேட்ரே கிடையாது. கர்பலா ஏன் நடந்துச்சுங்கிறத மேட்ரு. இப்போ இந்த பயானு, அதாவது இந்த இடத்துல நான் சொல்கிறேன் பாருங்க, கர்பலாவுடைய பயானை நம்ம பேசுகிறோம்ல, அசல் படிப்பினை எதில் தெரியுமா? கர்பலா எப்படி நடந்தது, அதில் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர், யசீது கட்டளை போட்டு அந்த மரணங்கள் நடந்ததா, இல்லை யசீதுக்கு தெரியாமல் நடந்துச்சா, இப்னு சியாது என்ன பண்ணா, இந்த இவர் வந்து போராடி மரணம் அடைந்தாரா, போராடாமல் மரணம் அடைந்தாரா, எத்தனை சஹாபாக்கள் தடுத்தாங்க, இவர் போனது சரியா தப்பா, இவர் துடி துடிச்சு செத்தாரா, இவர் தண்ணி குடிச்சாரா, இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இது எப்படின்னா குகைவாசிகள் ஏழா எட்டா ஒன்பதாங்கிற மாதிரி இதுல மேட்ரே இல்லை. கர்பலா ஏன் நடந்ததுங்கிறது தான் மேட்ரு. இதை புரிஞ்சுக்கணும்னா quran உங்களுக்கு நமக்கு புரியணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை புரியணும், குலஃபா ராஷிதீன்களுடைய வாழ்க்கை புரியணும், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எதை உயிரை கொடுத்து அவர்கள் காப்பாற்றினாங்கிறது புரியணும். எது போச்சு, எதை வந்து காட்டுறதுக்காக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கிளம்புனாங்க பாருங்க, அங்கதான் ஸ்டாண்டு. இங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிறாங்க, யசீது நல்லவர், யசீது வந்து யசீதை எதிர்க்கிறவங்களுக்கும் தெரியல யசீதை எப்படி எதிர்க்கணும்ட்டு. யசீதை கெட்டவனா காட்டுறதை அவங்க முயற்சி பண்றாங்க, இவங்க நல்லவனா காட்டுற முயற்சி. நான் என்ன சொல்றேன், யசீது மிகச்சிறந்த தூய்மையானவனாவே இருக்கட்டும், ஆனாலும் அந்த ஸ்டாண்டு தப்பு, அந்த நியமனம் தப்பு. யசீதுடைய ஆட்சி ஸ்டார்ட்டே ஆகலைங்க. என்னத்துக்கு எதிர்த்தாரு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு? ஆட்சி அநியாயமா ஒரு ஆட்சி யசீது பண்ணியிருக்கணும். அந்த அநியாயத்தை பார்த்து இவர் பொங்கி எந்திரிச்சிருக்கணும், இந்த அநியாயத்தை நான் விட மாட்டேன்னு. பையத்து வாங்கும்போதே இவர் பாட்டு கிளம்பிட்டாரு. அப்போ பிரச்சனையே வேறங்கிறது புரியுதா இல்லையா? அப்போ கர்பலாவுடைய அசல் விஷயம் கர்பலால கிடையாது, அது வந்து வேற ஊர் வேற பக்கம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை புரியணும்னா அலி ரலியல்லாஹு புரியணும். அலி ரலியல்லாஹுடைய வாழ்க்கை புரியலனா கர்பலா புரியாது. ஹசன் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை புரியலனா ஹசன் ரலியல்லாஹு என்ன டீலிங் போட்டாங்க, அது எப்படி அந்த டீலிங்குடைய அந்த நிலைமை என்ன ஆச்சு, இந்த சொன்ன மாதிரி அந்த வாக்குறுதிகள் பேணப்பட்டுச்சா இல்லையா, என்ன நடந்தது, இதெல்லாம் பார்க்கும்போது கர்பலா அதோடைய ரிசல்ட், எண்ட் ரிசல்ட் அது. கர்பலால இவங்க கொல்ல, யசீது கொல்லட்டும் கொல்லாம போட்டும், யசீது தண்ணி அடிக்கட்டும் அடிக்காம போட்டும், யசீது தண்ணி அடிச்சான்னு சொல்லி இவங்க யார் இந்த ஷியாக்கள் இவங்க யசீது குடிக்காரன் எப்படி குடிக்காரன் தேர்வு பண்ணாங்க, நல்லடியாரா இருந்தா கூட தேர்வு செய்யக்கூடாது. இப்போ அங்கே கேமே அது கிடையாது. மெயின் குற்றச்சாட்டே வேற, அது செஞ்சவங்களும் வேற, அவங்கள தான் காப்பாற்றுறது. இவங்க எல்லாம் பண்ண என்ன பண்றாங்க, குட்டையை குழப்புறாங்க, அது கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. எந்த தடுமாறிடணும் இந்த இடத்துல. அந்த மெயின் நூல் இருக்குல்ல, அந்த மெயின் நூலை வந்து மக்கள் வந்து டச் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுக்காக டைவர்ஷன்லேயே மக்களை வச்சுக்கிட்டு அப்படியே இந்த quran வந்து ஓதப்படும் போது கூச்சல் போடுங்க, அது அந்த நாய்ஸில் வந்து கேட்காம போயிடுங்கிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு செயலாக வந்து அது போயிடுது. அசல் விஷயம் கர்பலாவே கிடையாது. கர்பலாவுடைய ரீசன் தான் ஹீரோ. கர்பலாவுடைய ரீசன் புரிஞ்சுன்னா தீனுடைய ஹிக்மத் புரியும். அது புரியலன்னா வேலை முடியும். இங்கே கர்பலாவை ஒப்பாரி வைக்க இவனுங்களும் ஷியாக்களும் முட்டாள்கள். அவங்க என்ன பண்றாங்க, கர்பலாவை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. கர்பலாவை பிடிச்சிட்டு அழுகக்கூடாது, கர்பலாவுக்கு முன்னாடி நடந்ததை பிடிச்சி தான் அழுகணும். விஷயமே விவகாரமே முன்னாடி தானே தவிர கர்பலால ஒரு மேட்ரே கிடையாது. அதுக்கு முன்னாடி நடந்த செயல்கள் தான் அவ்வளவு மோசமானது. அது அதை கம்பேர் பண்ணும்போது இது இப்போ ஒரு மேட்ரு கிடையாது. அந்த அளவுக்கு முன்னாடியே நடந்துருச்சு. ஆஃப் பண்ணி விட்ரு. ம்.